அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் பக்கரா சூராவுடைய இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது வசனத்தின் விளக்க விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலே அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை பற்றி வருகிறது. அல்லாஹ்வின் ஒப்பந்தம் யாது என்ற தலைப்பில் இமாம் அவர்கள் பல விஷயங்களை கோர்வை செய்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று அதை பற்றி பார்க்கலாம். அதாவது இவ்வசனத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் பாவிகள் முறிப்பதாக குறிக்கப்பட்டுள்ள அல்லாஹ்வின் ஒப்பந்தம் என்ன என்பது தொடர்பாக விரிவுரையாளர்களிடையே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. சிலர் கூறுகிறார்கள், தனக்கு கீழ்ப்படிய வேண்டும், மாறு செய்யக்கூடாது என்று தன் வேதங்களிலும் இறை தூதர்கள் வாயிலாகவும் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்தியதும் கட்டளையிட்டதும் தான் அல்லாஹ்வின் ஒப்பந்தம் எனப்படுகிறது. தம்பி இந்த லைட்டை போடு, லைட்டை போடுதான். அதற்கேற்ப அவர்கள் செயல்படாமல் போனதே அவர்கள் செய்த ஒப்பந்த முறிவாகும். வேறு சிலர் கூறுகிறார்கள், இவ்வசனம் வேதக்காரர்களின் சில இறை மறுப்பாளர்களையும் நயவஞ்சகர்களையுமே குறிக்கிறது. அவர்கள் முறித்துவிட்ட அல்லாஹ்வின் ஒப்பந்தம் என்னவென்றால், தௌராத் அதாவது தோரா வேதத்தில் உள்ளவாறு செயல்பட வேண்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்ப பெறும்போது அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களையும் இறைவனிடமிருந்து அவர்களுக்கு கிடைத்த கட்டளைகளையும் ஏற்க வேண்டும் என்றெல்லாம் தௌராத் வேதத்தில் அவரிடம் அல்லாஹ் செய்து கொண்ட ஒப்பந்தமாகும். வேதக்காரர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உண்மை நிலையை நன்கு தெரிந்திருந்த பின்னரும் அவர்களை மறுத்தது, அவர்கள் தொடர்பான உண்மைகளை மக்களிடமிருந்து மறைத்தது ஆகியவையே அவர்கள் செய்த ஒப்பந்த முறிவாகும். இதுவே முகாத்தில் பின் ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் கூற்றும் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் முடிவும் ஆகும். இவங்க ரெண்டு பேரும் பெரிய இமாம். இன்னும் சிலர் கூறியுள்ளனர், இவ்வசனம் பொதுவாக இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள், நயவஞ்சகர்கள் ஆகிய அனைவரையும் குறிக்கிறது. அல்லாஹ் தனது இறைமறையை நிரூபிக்கும் சான்றுகளை அவர்களுக்காக இப்புவியில் காட்டியிருப்பதே ஓரிரை கோட்பாடு தொடர்பாக அவரிடம் அல்லாஹ் செய்து கொண்ட ஒப்பந்தமாகும். அவ்வாறே தன் தூதர்களுக்கு அவர்களின் மெய்மிக்க சாட்சியும் கூறக்கூடிய மக்களில் யாராலும் நிகழ்த்தி காட்ட இயலாத பேரற்புதங்களை வழங்கி அவற்றை ஆதாரங்களாக ஆக்கியதே உத்தரவு மற்றும் தடை தொடர்பாக மக்களிடம் அல்லாஹ் செய்து கொண்ட ஒப்பந்தமாகும். அதாவது முஅஜிஸாக செஞ்சு காட்டுவாங்க, அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவாங்க. சரியானவைதான் என ஆதாரங்களின் வாயிலாக தெளிவாக்க பெற்ற செய்திகளையே ஒப்புக்கொள்ள மறுத்ததும் இறை தூதர்கள் கொண்டு வந்ததை அனைத்தும் உண்மை என தெரிந்திருந்தும் கூட அவர்கள் அந்த நபியையும் அவர்கள் கொண்டு வந்த வேதத்தையும் நிராகரித்தும் தான் அவர்கள் செய்த ஒப்பந்தம் முறிவாகும். இதை போன்றதொரு கருத்து முஹாத்தில் முஹாத்திப் பின் ஹையான் ரஹமத்துல்லாஹி அவரிடமிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவே சிறந்த கருத்தும் கூட. சமக்சரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் இந்த விளக்கத்தை ஆதரிக்கிறார்கள். அவர்கள் கூறினார்கள், அல்லாஹின் ஒப்பந்தம் என்றால் என்ன என்று கேட்டால் ஓரிரை கோட்பாட்டிற்கான ஆதாரத்தை மக்களின் அறிவியல் இறைவன் புதிய செய்தி பதிய செய்திருப்பதே அல்லாஹின் ஒப்பந்தம் எனப்படுகிறது. இவ்வாறு பதிய செய் செய்திருப்பதே அவன் அறிவுறுத்தியுள்ள கட்டளையை போன்றும் ஓர் உடன்படிக்கை போன்றும் அமைந்துள்ளது என்று நான் பதில் கூறுவேன். இதுதான் பின்வரும் வசனத்தில் கூறியதாகவும் உள்ளது. உம்முடைய இறைவன் ஆதமுடைய மக்களான மனிதர்களாய முதுகலிலிருந்து அவருடைய வழித்தோன்றல்களை வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கு அவர்களையே சாட்சிகளாக்கி, நான் உங்கள் இறைவன் அல்லவா என்றபோது அவர்கள் ஆம், இதற்கு நாங்கள் சாட்சியம் கூறுகின்றோம் என்று கூறினார்கள். இது எங்க ஆலம் அருவாக நடைபெற்றது. நம்ம ரூஹுகள் எல்லாம் ஒப்புக்கொண்டுச்சு, அல்லாஹ் நீதாண்டா அல்லாஹ், உண்மடா அல்லாஹ் என்று. இந்த உறுதிமொழியை ஒவ்வொரு சமுதாயத்தாரும் அருளப்பெற்ற வேதத்தின் மூலம் இறைவன் வாங்கினான். மற்றொரு வசனம் இதே இவ்வாறு கூறுகிறது, நீங்கள் என்னுடன் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள், நான் உங்களுடன் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகின்ற பிறிதொரிடத்தில் அல்லாஹ் கூறுகிறான். வேறு சிலர் கூறியுள்ளார்கள், அல்லாஹ் இவ்வசனத்தில் குறிப்பிட்ட ஒப்பந்தம் என்பது ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதுகுத்தண்டிலிருந்து மக்களை வெளிப்படுத்திய போது அவரிடம் அல்லாஹ் பெற்ற உறுதிமொழியாகும். இதே அல்லாஹ் மேற்கண்ட ஏழாவது வசனத்தில் நூற்றி இருபத் ஏழாவது சூறாவில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஆயத்தில் தெரிவித்துள்ளான். இதை மக்கள் நிறைவேற்றாமல் கைவிட்டதுதான் அவர்களின் ஒப்பந்த முறிவாகும். இவ்வாறு முஹாத்திப் பின் ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கூறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவல்கள் அனைத்தும் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தமது விரிவுரையில் குறிப்பிட்டுள்ளார்கள். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தமது அறிவிப்பு தொடர் வாயிலாக தமது விரிவுரையாளர் குறிப்பிட்டிருப்பதாவது, இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறியுள்ள ஒப்பந்தம் என்பது குர்ஆனில் மக்களிடம் அல்லாஹ் செய்த ஒப்பந்தத்தையே குறிக்கும். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டு பின்னர் மறுத்து விடும்போது அந்த ஒப்பந்தத்தை முறித்தவர்களாக ஆகிவிடுவார்கள். எது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ்வால் கட்டளையிடப்பட்டுள்ளதோ அதை அவர்கள் அரவணைக்க மாட்டார்கள். இத்தொடரில் அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ் குறிப்பிட்டிருப்பது உறவு முறைகளையே தான் கூறுகிறான் என்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். இதையே இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் வலியுறுத்தியுள்ளார்கள். மற்றொரு வசனம் இவ்வாறு கூறுகிறது, நயவஞ்சர்களே, நீங்கள் போரிலிருந்து பின்வாங்கி செல்வீர்களாயின் நீங்கள் பூமியில் குழப்பம் விளைவித்து உங்கள் உறவுகளை துண்டித்து விடக்கூடும் அல்லவா என பிறரிடத்தில் அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆனிலே. வேறு சிலர் இது உறவு முறைகளை மட்டுமின்றி எதையெல்லாம் அரவணைக்க வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளானோ அதையெல்லாம் குறிக்கும் என்று கூறியுள்ளார்கள். பாவிகள் அதை அரவணைக்காமலும் செய்யாமலும் விட்டுவிட்டனர். இவ்வசனத்தில், அதாவது இந்த இருபத்தி ஏழாவது இந்த சூரா அல் பக்ராவுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தில் இறுதியில் இவர்கள்தான் இழப்புக்குரியவர்கள் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது மறுமையில் இறப்புக்குரியவர்கள் என முஹத்திஸ் முகாத்திஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். இதே போன்று வேறொரு வசனத்தில் அல்லாஹ்வின் சாபமும் கெட்ட தங்குமிடமும் அவர்களுக்கே உரியன என்று பிறொருடத்தில் அல்லாஹ் கூறுகிறார். இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், இஸ்லாமியர்கள் அல்லாஹ் தொடர்பாக இழப்புக்குரியவர்கள் என்பது போன்ற பெயர்களை அல்லாஹ் எங்கு குறிப்பிட்டாலும் அதற்கு இறை மறுப்பு என்று, அதே பெயர்களை இஸ்லாமியர்கள் விஷயத்தில் எங்கு பயன்படுத்தினாலும் அதற்கு பாவம் புரிதல் என்றும் பொருள் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். இங்கு இழப்புக்குரியவர்கள் என்பதை சுட்டிக்காட்ட காசிரூன் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இது காசிர் என்பதன் பன்மையாகும். அல்லாஹ்வுக்கு மாறு புரிவதால் அவனது அருளில் தங்களின் பங்கை தாங்களாகவே குறைத்து கொண்டவர்களாய் கொண்டவர்களாகவே இழப்புக்குரியவர்கள் ஆவார்கள். வணிகத்தில் பணத்தை முதலீடு செய்துவிட்டு அதில் நஷ்டமடைந்த மனிதனை இவர்களுக்கு உதாரணமாக சொல்லலாம். அவ்வாறே இறை மறுப்பாளர்களும் நயவஞ்சகர்களும் இறைவன் தன் அடியார்களுக்காகவே அளித்துள்ள அருளை மறுமையில் இறையருள் மிகவும் தேவைப்படும் அந்நாளில் இழந்து விடுவார்கள். இக்கருத்தை இப்னு ஜரீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார். அகணியமானவர்களே, அப்போ நம்ம ஒரு சுருக்கமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை என்ன முறிக்கிறது அப்படின்னு கேட்டால் பாருங்க, இதுக்கு பல இமாம்கள் பல கருத்து கொண்டு வராங்க. வேதக்காரர்களுக்கு முன்னாடி உள்ள வேதங்கள்லாம் உங்களுக்கு ஒப்பந்தம் வாங்கப்பட்டுச்சு தான். இதுக்கு பிறகு வரக்கூடிய நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள்லாம் ஏற்றுக்கணும், இறை ஓர் இறை கொள்கைகளை எப்பயும் விட்டு பெறலக்கூடாது என்பதாக அந்த ஒப்பந்தங்களை அவங்க முறிச்சாங்க. அவங்களுக்கு அது உதாரணம். பிறகு இடத்துல சொல்லப்படுது, ஒட்டுமொத்த மனித இனத்தையும் படைப்பதற்கு முன்பாக அல்லாஹ் என்ன செய்தான், ரூஹிடத்துல கேட்டான், உங்களோட இறைவன் நான் இல்லை என்று கேட்கும்போது எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க, ஆம் யா அல்லாஹ். அப்ப அதை இன்னைக்கு நிறைவேற்றுங்க, இறைவன் ஒருவன் என்ற விஷயத்துல நீங்க உறுதியா இருங்க என்பதாக மீண்டும் அந்த ஒப்பந்தத்தை நீங்க கைவிடாதீங்க என்பதாக மீண்டும் இதை சொல்றாங்க. இன்னும் பலவிதமான கருத்துக்களை கொண்ட விஷயங்களாக அந்த ஒப்பந்த முறிவு எவ்வளோ பெரிய ஆபத்துகளோட முடியும் என்பதையும் இங்கே இமாம் அவங்க மிக தெளிவாக விளக்கியிருக்காங்க. வல்ல அல்லாஹ் அல்லா இடத்துல எந்த ஒப்பந்தத்தை நாம் செய்து வந்தோமோ, எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் நம்ம இங்கே அனுப்பினானோ அந்த ஒப்பந்தத்தையும் அந்த நோக்கத்தையும் நல்ல முறை நிறைவேற்றிவிட்டு மீண்டும் இறைவனிடம் தஞ்சம் நல்ல முறையில் அவனுடைய நல்ல இடத்தில் தஞ்சம் போகக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, நம்ம ஒப்பந்தம் முடியும்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும், ஏற்றுக்கணும், நீ ஏன் ஒரு இதில் நிற்கணும் என்பதையும் அல்லாஹ் பல சான்றுகளை விளக்குவான். நான் என்ன உனக்கு கொடுத்தேன், நான் என்ன உன்னை எப்படி நான் உன்னை கண்ணியப்படுத்தி வச்சிருக்கேன், நீ எப்படி என்னை மறுக்கலாம் என்பதாக அல்லாஹ் அடுத்தடுத்து கேள்வி கேட்பான். சென்ற ஆயத்து கூட ஒப்பந்த முறையை பற்றி நம்ம சொல்லும் போது சில புரிஞ்சிருக்கலாம், புரியாத மாதிரி இருக்கலாம். ஆனால் அடுத்து வரக்கூடியது அல்லாஹ் டேரெக்டாகவே கேட்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மனிதனையும் தனிப்பட்ட மனிதனையும் பார்த்து கேட்க போல இருக்கும். முன்புல வேதில் வேதக்காரர்களையோ அல்லது இறை மறுப்பாளர்கிட்ட பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் இது டேரெக்டாக ஒவ்வொரு மனிதனை பார்த்து குறிக்கும். சார் நாளைக்கு விஷயம் இன்னும் ரொம்ப விளக்கமாகவே அருமையாக இருக்கும். சார் நான் படிப்பினை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.